வணக்கம் நண்பர்களே, வாங்க. இன்றைக்கி நல்ல சாப்பாடுங்கிற தலைப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காளான் தொக்கு தான். அந்த காளான் தொக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள மசாலா பொருட்களை வச்சு சூப்பராக டேஸ்டியாக செஞ்சிடலாம். இது எதுக்கெலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தோசை, சப்பாத்தி, இட்லி, பூரி, அதுக்கப்புறம் எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் இது சூட்டபுளாக இருக்கும். நல்லா வந்து அப்படியே நம்ம சிக்கன் குருமா மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நான் ரிஃபண்ட் ஆயில் ஊற்றி சேர்த்துருக்கேன். சேர்த்துருந்தது அதுக்கப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டுறலாம். இது கடைசியில் நம்ம தாளிக்க போகிறதில்ல, முதலே நம்ம தாளித்து விட்டுறது தான். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, நம்ம வீட்டில் உள்ள மசாலாக்கள், காளான், இதுதான் இதுக்கு தேவையான பொருள். வெறும் மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், இந்த 4 தூள் இருந்தால் போதும். உப்பு, இந்த ஐட்டம் இருந்தால் போதும். இது சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இதை அடிக்கடி செய்வேன். இது ஒரு மெத்தடு. சப்பாத்திக்கு என்ன குருமா வைக்கணும் அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் நமக்கு காளான் கையில் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு பக்கம் சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சுட்டு இதை நம்ம ரெடி பண்ணி செஞ்சுட்டு கூட சப்பாத்தி தேய்ச்சி வச்சிட்டா ஒரு கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நான் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஏன்னா நமக்கு தொக்கு பதம் வேணும் இல்லையா, அதனால் நம்ம இதை அரைக்க போகிறதில்ல. கொஞ்சம் பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வெந்து வந்துடும். நல்லா வேகட்டும். அதில் வந்து அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு வந்து எப்போவுமே வெங்காயம் வேகும்போது சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் உப்புக்கும் அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி விடும், சீக்கிரம் உப்பும் கரைஞ்சி வெங்காயமும் சீக்கிரம் அந்த இதுக்கு வதங்கிரும். அதுக்கு தான் உப்பு சேர்த்துக்கிறது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு இதில் தட்டி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நமக்கு தொக்குங்கிறனால நல்லா பேஸ்ட்டு பதத்தில் எல்லாம் போட்டால் தான் அந்த தொக்குக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கரெக்டாக ஒரு ஸ்பூன் தான். 4 வெங்காயத்துக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடைசியில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது இருந்தது, நான் அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா அதை வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கி ரொம்ப வெங்காயம் வந்து அந்த கரிஞ்சு போகிறதுக்கு முந்தின ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்க்கணும். ஏன்னா தக்காளி சேர்த்துட்டோம் அப்படின்னா வெங்காயம் அதுக்கப்புறம் ரொம்ப வதங்காது. அதனால் வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வதக்குங்க. வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கிறத பொறுத்து தான் நம்ம சாப்பாட்டில் உள்ள டேஸ்ட்டே நமக்கு வரும். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பொடியெல்லாம் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வதங்குறோடைய பொடியெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா பொடியும் நல்லா வதங்கி வந்துடும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு மிளகாத்தூள் ஏன்னா இதில் நம்ம மிளகுத்தூளும் போட போகிறோம். அதனால் மிளகாத்தூள் வந்து நீங்கள் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இதில் வந்து ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். மிளகா காரமும் மிளகுத்தூள் காரமும் பேலன்ஸ்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த தொக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எப்போயுமே நம்ம தக்காளிலாம் வதக்கிட்டு தான் பொடி போடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வதக்கிட்டு பொடி போட்டு நல்லா அது கரைஞ்சி வரணும். நான் வீட்டில் உள்ள பிரியாணி மசாலாவும் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா நீங்கள் விட்டுறலாம். வீட்டில் உள்ள பிரியாணி மசாலா இல்லைனா கடையில் வாங்கின பிரியாணி மசாலா, கரம் மசாலா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வாசனை வந்து நமக்கு அந்த சிக்கன் தொக்குக்குள்ள வாசனை இதில் வரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த வெங்காயத்தோடு நம்ம பொடியெல்லாம் கலக்கி விட்டு வதக்கி விடணும். நல்லா வதக்கிட்டு இது வதங்கி பிரிஞ்சு வரணும் இல்லையா, அது கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி விட்டுருங்க. தண்ணி மட்டும் இதுக்கு ரொம்ப பார்த்து விடணும். ஏன்னா காளானில் கழுவி வச்சு அதுலேயும் தண்ணி வரும். தொக்குலேயும் நீங்கள் தண்ணி வந்து பார்த்து விட்டுக்கோங்க. ரொம்பையும் தண்ணி விட்டுறக்கூடாது, அப்புறம் தொக்காக இருக்காது, குழம்பாயிரும். இது நல்லா இப்போ மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வேக விட்டு எடுக்கணும். இப்போ மேலேயே பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துடுச்சு இல்லையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொடி வாசனை போய் அந்த நல்லா அந்த மசாலா வாசனை வந்து நல்லா ஃப்ளேவர் வர்ற மாதிரி நல்லா கமகமன்னு வாசனை வர வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, அதனால் தக்காளியை சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா பிரட்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு தக்காளி குழையணும். ஏற்கனவே கிரேவியில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், தக்காளி கொஞ்சம் தண்ணி விடும். ரெண்டும் சேர்ந்து நல்லா குழஞ்சி திரண்டு வரும். அது வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். இப்போ நல்லா குழஞ்சி வந்து வேக வச்சு பார்த்திங்கன்னா அப்படியே அது மேலேயும் எண்ணெய் தெளிஞ்சு அப்படியே இப்போயே பார்த்தாலே அந்த தொக்கு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ நல்லா பிரட்டிட்டு இப்போ அடுத்து சேர்க்க வேண்டியது ஃபைனலாக காளான். காளானையும் நல்லா சேர்த்து விட்டுட்டு பிரட்டி விடணும். தண்ணியை வந்து பார்த்து செஞ்சுக்கணும். தண்ணி மட்டும் இதில் அளவோடு இருந்துச்சு அப்படின்னா தொக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி வந்து நல்லா ஒன்று போல் அந்த தக்காளி தோல் எல்லாமே கரைஞ்சி வெந்து வரணும். அந்தளவுக்கு நீங்கள் பொறுமையாக வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தொக்கு வந்து 2 நாளைக்குனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். காளான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. ஃப்ரெஷ்ஷாக காளான் இருந்துச்சுன்னா அந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இல்லை காளான் பழைய காளான்னா கண்டிப்பாக அதில் ஒரு ஸ்மெல்லு வரும். நல்லா அதை பெரட்டி விட்டுருங்க. நல்லா பெரட்டி அது வேகட்டும். நல்லா இப்போ தண்ணியே இதில் ஊற்றலை, காளான்லேயும் கொஞ்சம் தண்ணி வரும். நீங்கள் மூடி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நல்லா காளானும் நம்ம போட்டிருக்க சைஸை விட அது கொஞ்சம் சுருங்கி வந்துடும். அந்தளவுக்கு சுருங்கி வர்ற அளவுக்கு இதை நல்லா பெரட்டி விடணும். மூடி போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும்.
இது பார்க்க தான் அப்படி ப்ராசஸாக இருக்க மாதிரி, நீங்கள் செஞ்சு பாருங்கள், சட்னி செஞ்சு முடிச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஃபைனலாக இதில் வந்து 2 ஐட்டம் நம்ம சேர்க்கணும். ஒன்று வந்து மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. கொத்தமல்லி இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த டிஷ்ஷு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நம்ம மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கணும். நல்ல திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வத்த விடலாம். இந்த அளவுக்கு போதும் அப்படின்னா இப்படியே கூட நம்ம எடுத்துடலாம். ஏன்னா ஏற்கனவே மசாலா பொடியெலாம் நமக்கு வெந்துருச்சு, அதனால் திருப்பி வேகணும்னு அவசியம் இல்லை. காளான் போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே காளான் வந்து வெந்து வந்துடும். மிளகுத்தூள் ஏற்கனவே மிளகா பொடி நம்ம போட்டிருக்கோம், அதனால் காரம் வந்து இதில் நீங்கள் பார்த்து தான் மிளகாத்தூளும் காரம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. மிளகுத்தூளும் காரம் பார்த்து உங்கள் எப்படி தேவையோ அப்படி நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கரெக்டாக ஒரு கைப்பிடி தூவணும் அப்படின்னாலே நமக்கு இந்த கிரேவி ரெடி. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஆற ஆற இன்னும் டேஸ்ட்டு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இந்த மாதிரி வீடியோ நிறையா பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம காளான் தொக்கு. நல்லாயிருக்குங்க, அப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.